நடிகர் விஜய் கட்சியின் கொடி அறிமுக விழா இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக இருந்திருக்கலாம். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சித் தலைவர் ஈஸ்வரன் பேட்டி. நடிகர் விஜய் கொடி அறிமுகப்படுத்தியிருப்பது மகிழ்ச்சி எனவும், கட்சிக்கு கொடி என்பது முக்கியமானது, உயிர் நாடி போன்றது எனவும், கொடி அறிமுக விழா இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக இருந்திருக்கலாம் எனவும், தொண்டர்கள் உற்சாகத்தோடு பண்ணியிருக்கலாம், ஏன் சிம்பிளாக பண்ணியிருக்கிறார்கள் என தெரியவில்லை என கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சித் தலைவர் ஈஸ்வரன் தெரிவித்தார். கோவை சின்னியம்பாளையம் அருகே உள்ள நட்சத்திர ஹோட்டலில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர் ஈஸ்வரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர்,
சென்ற வாரம் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. அந்த திட்டத்தை பற்றிய பல்வேறு கருத்துக்களும் விவாதங்களும் ஒரு வார காலமாக நடந்து முடிந்திருக்கிற சூழ்நிலையில் நடந்த சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே எங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை பொறுத்தவரை அவிநாசி அத்திக்கடவு திட்டம் பற்றிய சில செய்திகளையும், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி அரசியல் அங்கீகாரம் பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக கடந்த 5 ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். பல்வேறு உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழலில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி அரசியல் அங்கீகாரத்தை பெற்று என்ன செய்தது என்பதை நாம் விளம்பரப்படுத்தாத காரணத்தினால் பல பேருக்கு அவர்களைப் போலவே நாமும் ஒன்றும் செய்யவில்லை என்ற எண்ணம் உருவாகி இருக்கிறது. அதையும் தெளிவுபடுத்துகின்ற வகையிலே இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நான் பயன்படுத்தி கொள்ள இருக்கின்றேன். எங்களை இவ்வளோ கேள்வி கேட்குறியே, நீங்கள் வந்து 5 வருஷமாக எம்பியாக இருந்திருக்கீங்க. மறுபடியும் இப்போ நாமக்கல்ல இன்னொரு எம்பியை ஜெயிக்க வச்சுருக்கீங்க. 3 வருஷம் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க. என்ன கேட்கலாம், சட்டமன்றத்தில் இருந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் என்ன கிழிச்சிங்கன்னு கூட கேட்கலாம். நான் எனக்கு நானே தான் கேட்டுக்கிறேன். ஆனால் அந்த வார்த்தை உபயோகப்படுத்துறதுல தப்பு கிடையாது. அதை கூட கேட்கலாம். அதை கூட அவங்க கட்சி சார்பாக சொல்லியிருக்காங்க. ஈஸ்வரன் என்ன செய்தார்? கொங்கு மக்களுடைய ஆதரவை பெற்று கொங்கு மக்களை ஏமாற்றி விட்டார். பிஜேபி செய்த சாதனைகளை நாங்கள் பக்கம் பக்கமாக பட்டியலிட, ஒன்று கூட சொல்லலாம், பக்கம் பக்கமாக பட்டியலிட முடியும். பத்திரிகை செய்தி பக்கம் பக்கமாக நான் பட்டியலிட்டிருக்கேன். இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த 5 வருஷத்துக்குள்ள நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கோங்கிறத நான் 4 பக்கம் பட்டியலிட்டிருக்கேன். 4 பக்கம் நான் பட்டியலிட்டிருக்கேன். சுருக்கமாக உங்களுக்கு அதில் வந்து என்ன நீங்கள் அதனுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் பார்த்துக்கலாம். டைம் எல்லாம் நல்லா ஒவ்வொன்று கூட வீடியோ போட்டு காமிச்சிருவோம். நாளைக்கு ஏதாவது கேள்வி வந்தால் வீடியோ கூட போட்டு இன்னொரு செஷன் வச்சுக்கலாம். வாய்க்கால்களிலும் வயல்களிலும் உடைத்து வீசப்படுகின்ற மது பாட்டில்கள், அதனால் பாதிக்கப்படுகிற விவசாயிகளையும் கால்நடைகளையும் பாதுகாக்க டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை செயல்படுத்த சட்டமன்றத்தில் வலியுறுத்தி இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் இப்போது ஏதோ அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தையே பிஜேபி தான் இதோ கொண்டு வந்தது போல நீங்கள் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு நிதி தரவில்லை. தமிழ்நாடு பிஜேபி தலைவர்கள் அதை பெற்றுத்தர முடியவில்லை. அதை ஒப்புக்கொள்ள வேண்டும். இதை பற்றி யாரும் கேட்க மாட்டார்கள் என்று நினைக்கிறார்கள். அப்படி எந்த விதமான நிதியும் பெற்றுத்தராமல் நாங்களும் கோரிக்கை வைத்தோம். ஒன்றிய அரசிலே ஆட்சியில் இருந்து கொண்டு நிதி தர வேண்டிய கடமை உள்ளவர்கள் நிதி தரவில்லை. இன்றைக்கு இந்த திட்டத்தை துவக்கிய பின்னால் அந்த பெருமையிலே எங்களுக்கு பங்கு வேண்டும் என்கிறார்கள். இதான் உண்மை. நிதி கொடுத்திருந்தால் சொல்லட்டும், நிதி கொடுத்தேன் என்று அவர்கள் சொல்லட்டும். இதுதான் உண்மையான நிலைமை. இப்போது அண்ணாமலை அவர்கள் கோவை தொகுதியில் நின்றபோது நான் பார்த்தேன், பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம் நிறைவேற்றப்படும், ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் நிறைவேற்றப்படும், இப்படி பெரிய பட்டியலையே சொல்லியிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் ஒன்றிய அரசிலிருந்து எவ்வளவு நிதி தரப்போகிறீர்கள்? நிறைவேற்றுவது பிரச்சனை அல்ல. நீங்கள் தோற்றிருக்கலாம், 4.5 லட்சம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள், டெல்லியிலே உங்களுடைய அரசு. அப்ப நீங்கள் இதை நிறைவேற்றுவதற்கு என்ன முயற்சிகளை எடுக்கிறீர்கள், என்ன முயற்சிகளை எடுத்தீர்கள்? அந்த கேள்வி வரத்தானே செய்யும். போன தேர்தலிலே என்னவெல்லாம் அவர்கள் இங்கே சொல்லி இந்த வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்ற பட்டியல் என் கையில் இருக்கிறது. அந்த 4.5 லட்சம் வாக்குகள் இதற்காக விழுந்ததுதான். என்னவெல்லாம் செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதிகளாக பக்கம் பக்கமாக கொடுத்திருக்கிறார்கள். இப்போது டெல்லியிலே பிஜேபியினுடைய அரசு அமைந்துவிட்டது. நீங்கள் தான் மாநில தலைவர். நீங்கள் சொல்லிய திட்டங்களுக்கு இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஏதாவது ஒரு திட்டத்திற்கு ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்திருக்கிறதா அல்லது நிதி ஒதுக்கி இருக்கிறதா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் நீங்கள். அதை விட்டுவிட்டு நீங்கள் பேசுகின்ற விஷயங்கள் வேறாக இருக்கிறது. நீங்களாம் பார்த்ததுதான். இதெல்லாம் என்ன, அதாவது தேர்தல் நேரத்தில் சொல்றா மறுபடியும் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. இதில் உள்ள பல்வேறு விஷயங்கள் இருக்கு. மாநில அரசு நிறைவேற்றுறதெல்லாம் இவர் சொல்லியிருக்கார். ஸோ இப்போ ஒன்றிய அரசு இவங்க வந்துட்டாங்க, மாநில அரசு கூட சொல்லிடலாம், நான் எம்பி ஆயிருந்தா மாநில அரசுல அழுத்தம் கொடுத்து அதை பண்ணியிருப்பேன்னு சொல்லலாம். ஆனால் ஒன்றிய அரசு நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் மாநில பிஜேபி தலைவர், நீங்கள் தான் எப்போ வேணாலும் பிரதமர் மோடி கூட ஃபோன் எடுத்தால் பேச போறீங்க, காரில் ஒன்றா பேசிக்கிட்டே போக போறீங்க. ஏன் நீங்கள் வந்து இதை வந்து என்ன கையில் எடுத்து ஏன் பண்ணித்தரக்கூடாது? தமிழ்நாட்டுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, குறிப்பாக கோயம்புத்தூருக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் நீங்கள் பண்ணித்தரணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. ஆனால் வந்து இது வந்து நான் உங்களை குறை சொல்கிறதுக்கோ அதுக்காக நான் சொல்லலை. எனக்கு இந்த கொங்கு மண்டலத்திற்கு இந்த திட்டங்கள் வேணும். நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, அதையெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் எங்கள் உதவி ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள், கூட இருந்து சப்போர்ட் பண்ணுறோம். இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வர்றதுக்கு நாங்களும் அதை பண்ணுறோம். எங்களுக்கு திட்டம் தான் வேணும், குறை சொல்றது நோக்கம் அல்ல.
ஆனால் நீங்கள் வந்து எதையுமே தெளிவாக தெரியாமல் பண்ண மாட்டீங்க. ஆனால் அப்படிப்பட்ட அரசியல்வாதி நீங்கள். ஆனால் தேர்தலில் வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னா முடியாத நீங்கள் தந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் அப்படி தான் நீங்கள் அனலைஸ் பண்ணி தான் கொடுப்பீங்க. ஸோ அப்படி கொடுக்குறப்ப இதையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு தயவு செய்து முயற்சிகள் செய்யணும். இதை வந்து என்ன பண்ணுறீங்கிறதையாவது, ஏன்னா இப்போ வந்து தேர்தலெல்லாம் முடிஞ்சு கவர்மெண்ட் அமைச்சு இவ்வளோ நாளாச்சு. இப்போ இதெல்லாம் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கிறத மட்டும் தயவு செய்து நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, சரி.